பேப்பர் மில்ஸ் ரோடு, அது இந்த பந்தர் கார்டன் பிரதான ரோடு இருக்கு இல்லையா, இதுல வந்து ஆக்சுவலாக அந்த தெருவுக்கு ரெண்டு பக்கமும் வழி இருக்கு.
மூணு பேர் இங்கே நின்றுட்டாங்க, மூணு பேர் அங்கே நின்றுட்டாங்க.
ரெண்டு சிசிடிவி காட்சிகள் பதிவாயிருக்கு, முக்கியமான எவிடன்ஸாக பார்க்கப்படுது. ஒன்று இந்த சிசிடிவி காட்சிகள், இன்னொன்று அந்த சிசிடிவி காட்சி. ரெண்டு பைக் வருது. அந்த ரெண்டு பைக்லையுமே ஒரு பைக் ரைட்டு போகுது, ஒரு பைக் லெஃப்டில் போகுது. இதில் துயரமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மார்ச் பதினாலு தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட குழந்தையோட முதல் பர்த்டே. இந்த ஃபங்க்ஷனில் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆல்பத்தை கூட இன்னும் வந்து அவர் ரிசீவ் பண்ணல. பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று படுகொலை செய்யப்பட்ட இடத்துல தான், அந்த பகுதியில தான் நம்ம இருக்கோம். இது ஒரு ஜங்ஷன், பெரம்பூர் பகுதியில் ஒரு முக்கியமான ஜங்ஷன். பார்த்தீங்கன்னா தெரியும், எஸ்எஸ் பிரியாணி இருக்கு. அதாவது குற்றவாளிகள் இப்படி வந்திருக்க தான் வாய்ப்பு இருக்குன்றதுனால இந்த இடத்துல இருந்து நான் பேசுறேன். ஏன்னா குற்றவாளி தப்பிச்சு போன பகுதி அந்த பகுதி இருக்கு. இப்போ இந்த ரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேப்பர் மில் சாலைன்றது பெரம்பூர்ல நிறைய பேருக்கு தெரியும். அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், பேப்பர் மில் சாலைன்னு போட்டிருக்கோம். அந்த ஜங்ஷனை திரும்பின உடனே ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்தீங்கன்னா இந்த பந்தர் கார்டன் பிரதான தெருன்னு இருக்கு. இதுல தான், அதாவது பேப்பர் மில்ஸ் ரோடு, அது இந்த பந்தர் கார்டன் பிரதான ரோடு இருக்கு இல்லையா, இதுல வந்து இதுல வந்து தான் இதுலயுமே ஃபர்ஸ்ட் ரைட்டு தான். இது ஒரு இதுவுமே ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியெல்லாம் கிடையாது. இதுலயுமே மெயின் ரோடு தான். இப்போ எந்த கடையுமே ஓப்பன் பண்ணாததுனால இப்படி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரைட் அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் நிக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரீட்ல தான் சம்பவம் நடந்த பகுதி. அந்த சிசிடிவி காட்சிகளே பதிவாயிருக்கும். அஞ்சு ஐம்பத்தாறுன்னு, அதாவது குற்றவாளிகள் தப்பிக்கிற டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஐம்பத்தாறு. ஸோ அதுலேருந்து சம்பவம் மேபி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கும். ஸோ அந்த சம்பவம் நடந்த இடத்துல தான் நிற்கிறோம். அந்த ஸ்ட்ரீட்டோட முதல்ல பார்த்துட்டிங்கன்னா அவர் பேர் பதியப்பட்ட அந்த போர்டை நீங்கள் பார்க்க முடியும். வேணுகோபால் சாமி கோவில் தெரு, கீழேயே ஆம்ஸ்ட்ராங்னு அவரோட நிதியில கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஸ்ட்ரீட். அது ஆக்சுவலாக அந்த தெருவுக்கு ரெண்டு பக்கமும் வழி இருக்கு. இப்போ நான் வர்ற வழி ஒன்று, எனக்கு ஆப்போசிட்ல நேராக போனால் ரெண்டு வழி இருக்கு. நேராக போயிட்டு வலது பக்கம் திரும்பினா bsp கட்சியோட ஆஃபீஸ் இருக்கு, அந்த வழியாகவும் மெயின் ரோடுக்கு போக முடியும். அதே மாதிரி நேராக போயிட்டு இடது பக்கம் திரும்பினாலும் இன்னொரு வழி இருக்கு. சம்பவம் நடந்தது இந்த இடம் தான். அவர் வசிக்கிறது அயனாவரம் பகுதியில். இப்போ இந்த வீட்டை புதுப்பிக்கிறதுக்காக தான் அவர் அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருந்தார். இவர் ஆல்ரெடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்த வீடு தான் இது. இதை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ சம்பவம் நடந்தது இந்த வீட்டுக்கு முன்னாடி தான்.
கரெக்டாக நடந்த இடம், அதாவது சம்பவம் நடந்த இடம் அப்படின்றதுக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. காவல்துறை வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. காவல்துறை மார்க் பண்ணியிருக்கிற இந்த இடத்துல தான் ஆம்ஸ்ட்ராங் நின்று தன்னோட வீட்டு பணியை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இங்கே வச்சு தான் சம்பவம் நடந்திருக்கு. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் தடம்லாம் கூட இருக்கு. இன்னும் அங்கே வந்து கால் தடங்கள்லாம் கூட இருக்கு. ஸோ மேபி இங்கேருந்து குதிச்சு அவங்க வந்து எதுவும் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பட் இதில் இதில் என்ன முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்ட்ட கன் லைசன்ஸ் இருக்கு. லைசன்ஸ் வாங்கி இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு துப்பாக்கியை தன்னோட பாதுகாப்புக்காக வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த துப்பாக்கிக்கான லைசன்ஸ் இருக்கிறதா காவல்துறை அதிகாரிகளே சொல்லியிருக்காங்க.
ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற அந்த துப்பாக்கி ஒன்பது ரவுண்டு வரைக்கும் லோட் ஆகும்னு சொல்லப்படுது. அப்போ இவ்வளோ பவர்ஃபுல்லான துப்பாக்கி எப்படி அவர் கையில இல்லாம போச்சு அப்படின்னா, தன்னோட வீட்டு பக்கத்துல தானே நிக்கிறோம் அப்படின்றதுனால துப்பாக்கியை அவர் கையில வச்சுக்கலையா, இல்ல வேறு எதுவும் காரணமா அப்படின்றத விசாரணையில தான் தெரிய வரும். நார்மலா நம்ம ஏரியா, நம்ம வீட்டு வாசல் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கிறது அப்படின்றது நார்மல் தானே. ஸோ அப்படி எதுவும் நினைச்சு அலட்சியமா இருந்தாரா அப்படின்றது தெரியல. அதே சமயம் வீட்டுக்கு பக்கத்துல நிக்கிறதுனால துப்பாக்கி வச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு இந்த சம்பவங்களை பிளான் பண்ணியே செஞ்சாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. சரி, சம்பவம் எப்படி நடந்துச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு ஆம்ஸ்ட்ராங் அங்க, எந்த பொசிஷன்ல கும்பல் அந்த கும்பல் வந்துச்சு, எதால தாக்குனாங்க அப்படின்றத விசிக தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் அவர்கள் வந்து நேர்ல பார்வையிடும் போது, சம்பவம் நடந்த இடத்துல பார்வையிடும் போது சம்பவத்தை நேர்ல பார்த்த ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர் ஒருத்தர் வந்து ரொம்ப தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு.
உட்காரலாம், நின்று இப்படி போய் இப்படி பார்த்துக்கின்னு சும்மா அந்த வேலையை பாரு, அது பாரு, அது பாரு நம்ம சொல்லினே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வண்டி வந்து அங்கே நிற்குது, இப்போ தள்ளி நிற்குது. மூணு, ஆமாம், இன்னொரு மூணு வண்டி வந்து அங்கே நிற்குது. இவரு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நேராக வந்து வண்டி வந்து இந்த இந்த ட்ரெஸ் போட்டுருவாங்க, ஸ்விக்கி அந்த சாப்பாடுக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து அங்கேருந்து வந்து ஒருத்தன் வெட்டவங்க தான் அவன் ஓடியாரான். டூ வீலர் அவன் ஓடியாரான். இருக்குண்ணா இங்கே, ஆனால் ஒர்க் இல்லை. நான் ஒரு பத்து நாள் முன்னாடி பார்த்துட்டு இங்கே உட்காந்து பேசினேன், இது என்ன மாமா இது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு. இல்லைடா ரெடி பண்ணோம், ஜீப்பெல்லாம் அங்கே ஒன்று இருக்கு, அது ஏன் ஏன் இது ஏன் ஒர்க் ஆகலான்னு கேட்டேன். ஏன்னா சுச்சுவேஷன் சரியில்லை, நான் இது ஒர்க் ஆகலான்னு. இல்லை மச்சி சொன்னாங்களா, என்ன அசால்ட்டாக உட்காந்து இதுவும் ஒர்க் ஆகல, அதுவும் ஒர்க் ஆகல, ஏன் பயப்படுறியான்னு என்ன கேட்டேன். நான் பயப்படல, ஸோ இது நான் யூனிவர்சிட்டி
எத்தனை மணி இருக்கும்?
அஞ்சு அஞ்சரைக்குள்ளே முடியும்.
அஞ்சு நாற்பது
ஆ
நான் இங்கே நான் பக்கத்தில் தான் இருக்கேன். என் தெருவு இங்கேருந்து போனால் மொன தெருவு என் தெருவு.
ம் ம்
எனக்கு இன்ஃபர்மேஷன் சொன்னால் ஓடியாங்க. இங்கே
ஆ
இங்கே அந்த கழுத்திலே ஒரு நாலு வெட்டு, ஒரே இடத்துல நாலு வெட்டு, ஒரே இடத்துல முகத்தில்.
உங்கள் கைதாரர்கள்லாம் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தாங்களா வேற ஆட்களா?
ஏன்னா சில பேர் ஹெல்மெட், ஒரே ஒரு ஆள் மட்டும் தாடி வச்சு.
இப்போ இங்கே சிசிடிவி இதுலேருந்து தான் எடுத்தாங்களா? சிசிடிவி
இல்லை, நான் அங்கே ஒன்று இருக்குது அந்த மொனியில்.
ஆ, அது தப்பிச்சு ஓடுறது மட்டும் தான் தெரியுது.
இங்கே வெட்டி அது அது ஓடும் போது மட்டும் அங்கே இருக்குது.
ஆ, அப்படியே ஓடிட்டாங்களா?
அது அப்படியே இதுவும் ஒர்க் ஆகல, அதுவும் ஒர்க் ஆகல.
இது ரெண்டுமே ஒர்க் பண்ணலையா?
அப்போ நான் என்ன சொன்னேன் போலீஸ்கிட்ட, சார் இது ரெண்டும் ஒர்க் ஆகல, மற்றதெல்லாம் ஒர்க் ஆகுது, அதை நீங்கள் செக் பண்ணுங்க. டிசி அப்புறம் நான் டிசி அப்படிங்களா காட்டுங்க அப்படின்னா நான் எடுத்துன்னு போயிட்டு இங்கே இதையும் காட்டுறேன் பாருங்க சார்.
இந்த பக்கம் எதுவும் இல்லையா?
இந்த சைடு இல்லைண்ணா இதுவும் இருக்குது, ஆனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா வந்ததும் போனதும் எல்லாம் இதுதான்.
இந்த பக்கம் தான் வந்தாங்களா?
இந்த பக்கம் தான் மூணு பேர், இந்த பக்கம் மூணு பேர் வந்து நின்றுட்டாங்க. ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை இல்லை, மூணு பேர் இங்கே நின்றுட்டாங்க, மூணு பேர் அங்கே நின்றுட்டாங்க.
ஏற்கனவே இப்படி இப்படி கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. அவரை அவரை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஆ, அதான் இங்கே ரெண்டும் அப்படி தானே வந்தப்பா?
ஆமாம், மிஸ் ஆகி ஓடினார்னா அங்கே பண்ணலாம்.
ஆ,
ரெண்டு ஸ்கெட்ச் போட்டாங்க. இங்கே தத்தும் போது ஓடுவோம், ஓடினார்னா அங்கே
அதான் அங்கே போய் நின்னவன் இப்படியே தான் போனாங்களா?
ஆமாம், இல்லை நீங்கள் பண்ணிட்டு இப்படியே எல்லாம் எல்லாம் ஒரே கூட்டம்.
ஆ, இங்கே போய் நின்னவன் எப்படி வந்தான்? அந்த பக்கமாக இருந்து வந்தானா?
அங்கே அந்த சைடு இருந்து வந்தானா ஒரு ரெண்டு பேரும் இந்த சைடு இருந்து வந்தாங்க.
அதான்
ரெண்டு ரெண்டு டூ வீலர், மொத்தம் நாலு டூ வீலர் வந்து நின்றுட்டானுங்க.
ம் ஆ
இவன் தத்தும் போது இவர் ஓடுவாருன்னு நினைச்சாங்க. இவர் ஓடல.
ம்
ஓடும் போது எப்படி ஏ பட்டு போட்டு பட்டு போட்டு பட்டுன்னு
இவர் இவர் கண்டுபிடிச்சிட்டாரா? இவர் ஏதோ பண்ண வந்திருக்காங்கன்னு.
ஆமாம், மோ அந்த பேசுறது இல்லை. இவர்கிட்ட வந்து ஏதோ தேவையில்லாத ஏதோ கேள்வி கேட்டுக்கிறான்.
ம்
கேட்கும் போதே இவருக்கு இது ஏதோ ஒன்று கேட்குறாங்களா இவன் அப்படின்ற மாதிரி எடுத்தோன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
இவர் கூட யாருமே இல்லையா?
ஸோ சம்பவம் நடந்தது இங்கே தான். சம்பவத்தை செஞ்சுட்டு அந்த கும்பல் இந்த வழியாக தான் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. இந்த முக்கியமான எவிடன்ஸாக பார்க்கப்படுது சிசிடிவி காட்சிகள். ரெண்டு சிசிடிவி காட்சிகள். ஒன்று சம்பவம் செய்த குற்றவாளிகள் தப்பிச்சு ஓடுற சிசிடிவி காட்சிகள், அதோட பின்புறம் இருந்த சிசிடிவி காட்சிகள். ரெண்டு காட்சிகள் பதிவாக இருக்குது. அந்த ரெண்டு சிசிடிவியுமே எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஸ்ட்ரீட்டோட இந்த சைடு இருக்குது. காவல்துறை நிறைய பாதுகாப்பு போட்டிருக்காங்க அந்த இடத்துக்கு. ரெண்டு சிசிடிவி காட்சிகள் பதிவாயிருக்கு. அந்த ரெண்டு சிசிடிவி காட்சிகள் தான் எவிடன்ஸ், ரொம்ப முக்கியமான எவிடன்ஸாக பார்க்கப்படுது. ஒன்று இந்த சிசிடிவி காட்சிகள், இன்னொன்று அந்த சிசிடிவி காட்சிகள். இந்த சிசிடிவி காட்சி தான் அந்த குற்றவாளிகள் தப்பிச்சு போகிற பேக்கில் காமிக்கிற அந்த சிசிடிவி காட்சி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பக்கம் ரெண்டு வழிகள் இருக்கு. இப்போ சிசிடிவியை பார்த்தா உங்களுக்கு புரியும் எவ்வளோ தெளிவாக நோட்டமிட்டு யோசிச்சு இதை செஞ்சுருக்காங்கன்னு. சிசிடிவியை பார்த்தாலே புரியும். ஃப்ரண்ட்டோடது அது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சிசிடிவிலேயே இந்த சீட்டு பதிவாயிருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இங்கே நின்றுட்டு தான் அவங்க வந்து ஏறி பைக்கில் ஏறி போகிறாங்க. ஃபஸ்ட்டு மூணு பேர் ஓடி வராங்க. அவங்க வந்து ரைட் சைடு போகிறாங்க. பின்னாடியே ஆயுதத்தோட ஒருத்தர் வராரு. அவர் வந்து லெஃப்ட் சைடு திரும்புறாரு. எல்லாரும் ஒரே சைடு தப்பிச்சு ஓடினா சிக்கிருவோம் அப்படின்றதுனால வேற வேற திசையில ஓடி இருக்காங்க. அதை தெளிவா பார்க்க முடியும். ரெண்டு பைக் வருது. அந்த ரெண்டு பைக்லயுமே ஒரு பைக் ரைட்டு போகுது, ஒரு பைக் லெஃப்ட்ல போகுது. இதை முன்னாடியே பேசி வச்சுதான் ஓடி இருக்கானுங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஏரியாவை பத்தின ரூட் தெளிவாவே தெரிஞ்சிருக்கு. இப்படிதான் இந்த இந்த சிசிடிவி காட்சிகள் இப்படிதான் பதிவாகப்பட்டிருக்கு. இதுல சோகமான ரொம்ப வேதனைப்பட வைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு வயசுல குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து கடந்த மார்ச் பதினாலாம் தேதி தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன்ல வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆல்பத்தை கூட இன்னும் வந்து அவர் ரிசீவ் பண்ணல, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரிசீவ் பண்ணல. ஏன்னா அந்த வீடியோவையும் ஃபோட்டோவும் எடுத்த ஃபோட்டோகிராஃபர் வந்து நம்மள்ட்ட பேசினாங்க.
அவர் கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு சின்ன ஸ்டூடியோ தான் வச்சுருக்கேன், ரெடில்ஸ் பாடினல்ல ஷாகுல் ஃபோட்டோகிராஃபின்ட்டு. என்னை நம்பி அவர் வந்து அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னா, அந்த ஜிபிஎன்ல பண்ண ரொம்ப பெரிய வெட்டிங் ஒரு ஃபங்க்ஷன்னா அது ஒரு வெட்டிங் அளவுக்கு நடந்த ஒரு ஃபங்க்ஷன் அது. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் வந்து நல்லா இருந்து சாப்பிட்டுட்டு போனவங்க.
ஓகே
யாருக்குமே சாப்பாடு இல்லைன்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்து சாப்பிட்டு போனாங்க. இது வந்து அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த பாப்பா வந்து ப்ரீ ஷூட் எடுத்தேன். ஒரு சம ஒரு மாநில தலைவர்ன்ற மாதிரிலாம் அவர் நடந்துக்கவே இல்லை. ஸோ அவர் அவர் கிட்டத்தட்ட நான் மார்ச் மாதம் எடுத்து அவர்கிட்ட அப்ரூவல் வாங்கி ஒரு டூ டேஸ் கழிச்சு நான் டூ டேஸ் பிஃபோர் தான் நான் போஸ்ட்டே போட்டேன். அவர்கிட்ட பெர்மிஷன் இல்லாமல், அவரோட இது இல்லாமல் எதையுமே வந்து நான் செய்யக்கூடாதுன்ற அவரோட இதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஓகே
அவர் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ அவர் போ பரவாயில்ல நீ போட்டிருப்பா நல்லாயிருக்கும் அப்படின்ற இது கரெக்டான டைம் தான் போட்டுருந்தேன். அவர் அதை போட்டுட்டு ஒரு ஒரு நாலஞ்சு நாளில் எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை கேட்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் என்ன கேட்குறாங்க, என்ன ஆச்சு அண்ணனுக்குன்னு. எனக்கு அது பதில் சொல்லவும் தெரியல. ஏன்னா நான் வந்து ப்ராமிஸாக சொல்லணும்னா, அண்ணங்கிட்ட நான் ஒரு three days before night two o'clock வரைக்கும் அவர் கூட இருந்து அப்ரூவல் வாங்கி அவரோட ஃபோட்டோ எல்லாமே ஒர்க் பண்ணி ஒரு ஒரு ஃபோட்டோவையும் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து அவர் கரெக்ஷன் சொன்னார். இந்த கரெக்ஷன் முடிச்சுட்டு அவர் அப்படியே ஒன்றும் இல்லை, அப்படியே அந்த பெட்டில் போய் படுத்துட்டாரு. ஷாகுல் நீ போ, சேஃபாக போய்ட்டு இரு, நீ என்னை போயிட்டு உனக்கு மெசேஜ் மட்டும் பண்ண அப்படின்னாரு. ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அந்த க
அதாவது சம்பவம் நட நேற்று நடக்கிறதுக்கு சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தின நாளா?
முதல் நாள்லாம் இல்லை, அது ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி நான் அப்ரூவல் பிரிண்ட் பண்ணலாமாண்ணா, பண்ணிடுப்பா, ப்ரொசீட் பண்ணிப்பா அப்படின்றாரு.
இப்போ இன்னும் அப்போ அந்த ஆல்பத்தை இன்னும் கொடுக்கல, சப்மிட் பண்ண.
ஆல்பம் கொடுக்கல. ஆக்சுவலி நேற்று செவன் தேர்ட்டிக்கு அவர்கிட்ட எல்லாமே முடிச்சுட்டு அவருக்கு அந்த கடைசி ஒரு ரெண்டு ஷீட்டு மட்டும் கரெக்ஷன் சொன்னார். சம்திங் அதை மட்டும் போட்டுட்டு அதை அதை அவருக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம பிரிண்ட்டு கொடுத்துடலாம், அதில் எந்த கரெக்ஷனும் சொல்ல போகிறது இல்லை அவர். சரி அனுப்பிச்சிட்டு பிரிண்ட் கொடுத்துட்டு ஒரு த்ரீ டேஸில் அவருக்கு ஆல்பம், அவர் கையில் ஆல்பம் வந்திருக்கும். அவர் அந்த அந்த பாப்பா ஃபோ அந்த பாப்பா வந்து அவ்வளோ ரசித்து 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 அவ்வளோ லவ் பண்ணார்.
இப்போ எட்டு பேரை கைது செஞ்சிருக்கிற காவல்துறை விசாரணையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கைதாக இருக்கிறவங்க மேலையும் ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கிறத காவல்துறை அதிகாரிகள் வந்து சுட்டி காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவை பார்த்தீங்க அப்படின்னா எந்த கடையுமே திறக்கல இன்னைக்கு, யாருமே கடை திறக்கல. பட் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து அங்கே வந்து ஒரு மாதிரி சோக மனநிலையில இருக்காங்க. காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு. இதுல கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, பெரம்பூர் பகுதியை சேர்ந்த ஆட்டோ டிரைவரும் ரவுடியுமான ஒரு நபர் தான், திருமலைன்னு ஒரு பேர் சொல்லப்படுது. அவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து எங்க போறாரு என்ன பண்றாருன்றத நோட்டமிட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததா சொல்லப்படுது.